நான் தங்கியிருக்கிற இந்த இல்லத்தில் திடீரென்று வருமான வரித்துறையினர் வந்து சோதனையிட்டார்கள். ஒவ்வொரு அறையாக திறந்து பார்த்தார்கள், ஒவ்வொரு பெட்டியாக திறந்து பார்த்தார்கள் என்று தகவல் கிடைத்தது. உள்ளபடியே இது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே மிக பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு கட்சி, பொருளாதாரம் இல்லாத ஒரு கட்சி, மாநாடாக இருந்தாலும் பேரணியாக இருந்தாலும் தேர்தலாக இருந்தாலும் மக்களிடத்தில் கேட்டு அவர்கள் மனமுவந்து தருகிற கொடைத்தொகையினை வைத்து நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். கடந்த முப்பது ஆண்டுகளாக இப்படித்தான் நாங்கள் இயங்கி வருகிறோம். தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் ஆறு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். இடையிலே அதேபோல் ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல்களையும் சந்தித்திருக்கிறோம். இதுவரையில் வருமான வரித்துறையினர் எங்களை வந்து சோதித்ததாக சரித்திரமே இல்லை. முதல் முறையாக இப்படி ஒரு நெருக்கடியை அவர்கள் தருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி சிதம்பரம் தொகுதியிலே வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு வேட்பாளர் தங்கியிருக்கிற இடத்திலேயே எந்த முகாந்த முகாந்திரமும் இல்லாமல் வருமான வரித்துறையினர் சோதனையிடுவது ஒரு மறைமுகமான அல்லது வெளிப்படையான அச்சுறுத்தல் என்றே கருத வேண்டியிருக்கிறது. உளவியல் அடிப்படையிலே ஒரு தாக்குதல் நடத்துவதாகத்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் பிஜேபி அல்லது பிஜேபிக்கு ஆதரவு சக்திகளிடம் வருமான வரித்துறையினரோ அல்லது அமலாக்கத்துறையினரோ இப்படி சோதனைகள் நடத்தியதாக சான்றுகள் இல்லை. அதிகாரிகள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும், பிறகு வேறு கட்சி ஆட்சிக்கு வரும். அரசியலில் இது சகஜமான ஒன்று. ஆளுங்கட்சியினர் ஏவுவதற்கு ஏற்ப செயல்படுவது அதிகாரிகளின் பொறுப்புக்கு உகந்ததல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டே இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிற ஒரு கட்சி. பொருளாதாரத்திற்கான எந்த வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். வருமான வரித்துறையினருக்கு எப்படி தெரியாமல் போனது என்று அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த நெருக்கடிகளை எல்லாம் கடந்து நாங்கள் தேர்தலை வெற்றிகரமாக முடிப்போம். மிக கடுமையாக பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார் அமைப்புகளை கொள்கை அடிப்படையிலே விமர்சிக்கிற ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதனால் இந்த மாதிரியான அச்சுறுத்தலை தருகிறார்கள் என்று கருதுகிறேன். இதுபோன்ற அச்சுறுத்தல்கள் எமது பயணத்தை ஒருபோதும் தடை செய்யாது.
நான் இந்த சோதனையில் ஏதாவது எடுத்ததா ஏதாவது தகவல் ஏதாவது சொல்லியிருக்காங்களாண்ணா?
அவங்களா ஏதாவது கொண்டு வந்து வச்சு எடுத்தால் தான் உண்டு. அப்படி செய்யாமல் இருந்தால் அதுவே அவங்களுக்கு நாங்கள் செய்ய சொல்லக்கூடிய நன்றியாக இருக்கும்.
நயினார் நாகேந்திரன்கிட்ட நாலு கோடி ரூபா எடுத்தாங்க. இது வரைக்கும் அந்த வருமான வருமான வரித்துறை அதிகாரியோ வீடியோ எந்த ஒரு செயலுமே மேற்கொள்ளல. பட் இங்கே சிதம்பரத்தில் விசிக தலைவர் போட்டியிட்டதுனால இது மாதிரி ஒரு இதை கொண்டு வராங்க.
எந்த வேட்பாளருடைய இல்லத்திலும் நேரடியாக அவர்கள் தங்குகிற இடத்தில் இது போன்ற சோதனைகள் இதற்கு முன்பு நடந்திருக்கிறா நடந்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. பொதுவாக நமக்கு இந்த சொற்களெல்லாம் ஊடகங்களில் பார்த்து தெரிந்து கொள்வதுதான். இடி, ஐடி, சிபிஐ இதுவெல்லாம் ஊடகங்களில் பார்த்து தெரிந்து கொள்கிற சொற்கள் தான். மற்றபடி இதுவரையில் அவர்களோடு நமக்கு எந்த விதமான தொடர்பும் இருந்ததில்லை. இதுதான் இதுதான் முதல் முறை. பாஜகவை எதிர்த்து பேசக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது என்று அவர்கள் இது போன்ற அச்சுறுத்தலை செய்கிறார்கள் என்று கருத.